வணக்கம் என் ஆறு நட்புகளே, சகோதர சகோதரிகளே. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நான் இப்போ மத்தியானம் வந்து எட்டு நிமிஷம் வீடியோவோ இல்லை வந்து கமாண்டு படிக்கிற வீடியோவோ போடுற மைண்டெலாம் எனக்கு இல்லை. நான் பாட்டுக்கு வந்து காலையிலேருந்து இங்கே பெரிய சண்டை. நான் வீடியோ போட்டுட்டு வந்தேன், வந்து பேசாமல் படுத்துட்டேன். பேசாமல் படுத்து தூங்கி எந்திரிச்சு இப்போத்தான் வந்து செல்ஃபோனை பார்க்குறேன். நான் சரி எந்திரிச்சு ஏதாவது வீடியோ போடலாமான்னு பார்த்தேன், மைண்ட் இல்லை. சரி யதார்த்தமாக யூடியூப்பில் போய் என்னென்ன அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே போய் பார்த்தேன். பார்த்தா என் தங்கச்சி மெரிசி போட்டிருக்கிற ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து நான் பார்க்குற சூழ்நிலை வந்துச்சு. மரியாதைக்காக சில விஷயங்கள் பேசாமல் இருந்தேன். ஆனால் அவர் என்னெல்லாமோ பேசுகிறாரு. யார் யாருக்கிட்ட சமரசமாக போனால் என்ன விளையாட்டு வினையாகும் போல, ஃபோர் ஓ கிளாக் லைவில் பேசலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது கம்யூனிட்டி போஸ்ட்டு. அதாவது ஊருக்கு இழைச்சவன் ஏதோ ஒரு ஆண்டின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அந்த கதையை நான் பாட்டுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட், உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். வேறு யாரு கூடயும் உன்னை சமரசமாக போனதாகவோ இல்லை சூர்யா கிட்ட வந்து நான் வந்து காலையில் கூட சொன்னேன், வாங்கின காசை திருப்பி கொடு, கொடுக்குறேங்கிற பேரில் நேற்று போட்ட ஐயாயிரம் ரூபாய் மாத்திரம் தான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்க, மீதி காசெல்லாம் என்ன பண்ணுறது, பழைய காசை பூரா திருப்பி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது போக என் தங்கச்சி கூட நீ சண்டை போட்டிருக்க, அந்த பிள்ளை கூட நீ சமாதானமாக போகிறதோ இல்லை உன் அடமெண்ட்டு திமிர்த்தனம் பண்ணதுக்கு நீ அந்த பிள்ளைகிட்ட வந்து மன்னிப்பு கேட்காட்டினா உனக்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்னு சொல்லி இவளை ஒதுக்கி வச்சிருக்கேன். ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நீ வேற நான் வேறேன்னு சொல்லி நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். அந்த அளவுக்கு நான் வந்து உன் மேலே பாசத்தை வச்சு ஏன் தரத்தை வந்து இறக்கிக்கிட்டு சரி ரைட்டு இவளும் வேணாம் அவளும் வேணாம், அதுக்காக அவ சொன்ன சொன்னதை வந்து சரி அவ கூட நீ சமாதானமாக போயிட்டேன்னு சொல்லி எந்த இடத்துலையுமே நான் சொல்லவே இல்லையே. நீ மறுநாள் நீ லைவ் போடும்போது சூ சூர்யாவை பற்றி பேசின, சுமியை பற்றி முதல் நாள் காரசாரமாக பேசின, மறுநாள் வந்து எந்த ஒரு பேச்சும் பேசலை. சரின்னு சொல்லி நான் தான் வந்து சரி ரைட்டு நான் வந்து அந்த பிள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கேன், அதனால் வந்து அதை அப்படியே விட்டுருச்சு போல அப்படின்னு சொல்லி நான் மனசில் நினச்சேனே தவிர நீ சமாதானமாக போனியா போகலையாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வந்து எப்படி கேரக்டரு, என்ன சமாதானமாக போவியா இல்லை பொறுமைசாலியா இல்லை பொறுமை இல்லையா இல்லை வந்து பிடிவாதக்காரியா எனக்கு தெரியாது. நான் பழகுனது கொஞ்ச நாளாக இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு தூய்மையான ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தோடு தான் நான் பழகியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு சின்ன தவறு வேறு இருக்குது. ஏன் வந்து அவர் ஆனால் அவர் என்னெல்லாமோ பேசுகிறாரு, மரியாதைக்காக சில விஷயங்களை பேசாமல் இருந்தேன். ரைட்டு ஓகே கரெக்டு தான், நீ பேசுனது இல்லை. ஆனால் அவர் என்னென்னமோ பேசுகிறார். ஏன் அண்ணன் என்னென்னமோ பேசுகிறாரு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அப்போ நான் வந்து இந்த அவர் இவர் சுவருன்னெலாம் யாரை சொல்லுவாங்க? ஒரு மூணாவது மனுஷனை பார்த்து தான் சொல்லுவாங்க. நான் அப்படி உன்னை நினைக்கவே இல்லையே, ஏன் அந்த இடத்துல ஒரு அக்கனா வச்சுருக்க அவர் அப்படின்னு போட்டது எனக்கு புரியலை. அப்படி போடவும் கூடாது சரியா. நான் வந்து என்றைக்குமே உன் மேலே அந்த தங்கச்சிங்கிற அந்த பாசம் அன்போடு தான் இருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து யாருக்கிட்டையுமே சமரசமாக போகலன்ட்ட, ரைட்டு ஓகே. நான் சமரசமாக அவங்க கூட சுமி கூட போனாலும் போகாட்டினாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. என்னுடைய நிலைப்பாட்டில் நான் கரெக்டாக இருப்பேன். நான் விசுவாசமாக ஒருத்தவங்க மேலே இருந்தாங்கன்னா நான் விசுவாசமாக இருப்பேன். இல்லை என்னையும் சந்தேகப்படுறியா? சந்தேகப்பட்டுக்க. நான் வந்து சூர்யாக்காக இப்போ சப்பா கட்டி பேசுகிறேன், அவளுக்காக சுமிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீ எதிர்பார்த்து நீ நினச்சிருந்தா கூட அந்த இது வந்து நீ மாற்றிக்க. அந்த மாதிரி எண்ணம் வந்து எனக்கு நூறு பர்சன்ட் கிடையாது. என்னமோ விளையாட்டு வினையாங்கிற, என்ன விளையாட்டு விளையாண்டாங்க, யார் விளையாண்டா அப்படின்னு சொல்லி தெரியலை. இதில் பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து இந்த உசு பேத்துறவன் பூரா இருக்கான் பாரு, அவன் வேலைத்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டான். இது வந்து கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் தான் போய் முடிய போகும்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இவங்களுடைய பேச்சை கேட்டால் என்ன நிலைமைக்கு ஆவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எனக்கும் சுமிக்குமே எவ்வளவோ கொளுத்தி போட்டிருக்கானுங்க, எனக்கும் சூர்யாவுக்குமே எவ்வளவோ பிரச்சனைகளை உருவாக்கியிருக்காங்க. இந்த மீடியா வலைதளம் எப்படி எப்பேற்பட்ட சாக்கடைன்னு தெரிஞ்சு தான் எல்லாத்துலேருந்து நான் கவனமாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு நான் போய்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்க்குற உங்களுக்கும் தெரியும், என் தங்கச்சிக்கும் தெரியும். அவங்க போட்டிருக்காங்க நம்ம பேரை என்னது கெடுத்தா மாதிரி மெர்சிமா இந்த ஆளுனால நீங்கள் உங்கள் பேர் கெட்டு போகும் என்னால். இதில் எல்லாரையும் விட்டுருவாங்க. ஒருத்தன் நல்லது பேசினேன் பற்றிய என்னையை தான் வச்சு கோர்த்து விட்றதுல முத ஆளாக இருப்பான். ஏன்னா இதில் எல்லாத்துக்குமே வந்து நான் தானே ஹெட்டு, மையப்புள்ளி நான் தானே. என்னையை ஒழிச்சு விட்டா எனக்கும் உனக்கும் உள்ள நட்பை பிரிச்சுட்டா எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறது இவங்க எண்ணம். அதனால் காலையிலேருந்து நேற்றுலேருந்து நான் எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், இவ கூட எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், காலையில் பேக்கை தூக்கிட்டு நான் கிளம்புனது, அதுக்கப்புறம் உனக்கு நான் ஃபோன் பண்ணது, இங்கே நடந்த விஷயங்களை பூரா உங்கள்கிட்ட சொன்னது எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குங்கிறது உனக்கும் தெரியும். பார்த்துக்கிட்டு தான் இருக்க, கேட்டுக்கிட்டு தான் இருக்க, அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்து இவங்க என்னை கோர்த்து தான் விடுவாங்க. சரியா? ரெண்டாவது, சிக்காவின் தங்கையாக இருக்க வேண்டுமென்றால் சூடு சுரண மானம் இருக்கக்கூடாது என்பதை ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கும் தங்கைக்கு வாழ்த்துக்கள். ஆல்பர்ட் ராஜு, டே அவுசாரி ராஜு, இங்கே வாடா. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? உனக்கும் மெர்சிமாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை நீ யாரு நான் யாரு? நீ எங்கள் அம்மா வயிற்றுல பிறந்தியா? இல்லை இல்லை எங்கள் அப்பன் வந்து உங்கள் அம்மா வய கோமனா ஊத்தானா? நான் கேட்குறேன். நாசமாக என்னை வெறுப்பேற்றக்கூடாது, நான் கடுப்பாயிருவேன். நான் என்னடா சூடு சுரணம் இல்லாமல் இருக்கணும்? என் தங்கச்சிங்க எல்லா பேருமே சூடு சுரண மான மரியாதையோடு தான் எல்லாரையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஒரே மரியாதை தான். என் தங்கச்சி கிருத்திகா ராஜேஷுக்கும் அதே தான், விஜயலட்சுமி விஜய்க்கு அதே தான், சிக்கா தங்கை மோகனாவுக்கும் அதே தான், என் தங்கை மெர்சிக்கும் அதே தான். நான் எல்லாருக்குமே நியாயமாக நடுநிலையாக போகிறேன். என்னமோ எனக்கு தங்கச்சியாக இருக்கிறதுக்கு சூடு சொரணையா? உன்னைய உங்கள் ஆத்தா பெற்றதுக்கு தான்டா சூடு சொரணை இல்லாமல் தெரியணும். வேற மாதிரி கேட்டுருவேன் நாசமாக போனவனே. இதெல்லாம் தேவையா சிஸ்டர்? நல்லா சந்தோஷமாக இல்லாமல் இந்த மூணு பேர்கிட்டையும் பேசி உங்கள் பேரை கெடுத்து என்னமோ போங்க. சொன்னால் எங்களை திட்டுவீங்க. அழகு அழகு அழகி இங்கே வா. என்னப்பா உங்களுக்கு பேர் கெட்டு போயிருச்சு? நீங்கள் தான்டா அந்த அம்மா பேரை கெடுத்து வச்சுருக்கீங்க. அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு பேர் வைக்கிறது, அந்த அம்மாவை தேவையில்லாமல் ஏன் மூடிட்டு உங்களால் இருக்க முடியலையா? அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? ஒரு குடும்பத்துக்கு நல்லது பண்ணுச்சு. இப்போ ஒவ்வொரு ஆள்கிட்ட குணங்களையும் தெரிஞ்சுக்கிருச்சு. இதில் மூணு பேர் எப்பேற்பட்ட கேரக்டரு, யார் கரெக்டாக இருக்கா, யார் ஒஸ்ட்டாக இருக்கா, யார் பெஸ்ட்டாக இருக்கா, யார் வந்து பணத்துக்காக பழகுறா, யார் உண்மையான பாசத்துக்கு பழகுறாங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியும். உனக்கு எங்கே நோனி வலிக்குது? நீ எதுக்கு இப்போ தேவையில்லாமல் இந்த கமெண்ட்டை போட்ட? ஆ? தூங்கி எந்திரிச்சு நான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எதுக்கு சரக்கு கூட அடிக்கலை. நான் எனக்கு அவளுக்கு சண்டைன்னு சொன்னதும் சொன்னது தான். மத்தியானம் இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை என்ன நடக்கும்? உட்காருவோம், ரெண்டு பேரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம். இந்தா நான் வரல, அங்கே போயிட்டேன், சண்டை. அவளாக மீனை வாங்கிட்டு வந்து இந்த அவளாக சமைச்சு வச்சுருக்கா. இந்நேரம் ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தால் இவ கூட கூப்பிட்டா, மீன் இருக்குது எதுவும் சாப்பிட்றியா, போய் வாங்கிட்டு வர்றியான்னு கேட்டா. எனக்கு வேறவே வேணாம், நான் ஒன்று சொன்னேன்னா சொன்னது தான். நான் ஒரு புடிவாதக்காரன். நீ எவ்வளோ புடிவாதக்காரியோ அதே மாதிரி நானும் ஒரு புடிவாதக்காரன். எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இப்போ தான் தூங்கி மணியை பார்க்குறவனுக்கு தெரியும் ரெண்டு மணி இப்போ கரெக்டாக. இல்லையாரும் சாப்பிட்றதா இருந்தால் பன்னெண்டு மணிக்கெல்லாம் கடை திறந்தும் திறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை போய் உட்காந்து பன்னெண்டரை மணிக்கெல்லாம் உட்காந்து சிட்டிங் ஆகிருப்பேன், ட்ரிங்க் சிட்டிங்ஸ். ஆனால் இப்போ அதையும் விட்டுவிட்டு நான் பாட்டுக்கு சிவனேன்னு உட்காந்து இப்போ வீடியோ படித்து போடுறேன்னா என்ன அர்த்தம்? ஆ? ஒரு பிரச்சனை ஓடுது, அதை நான் எப்படி சால்வ் பண்ணணும்? இல்லைன்னா எனக்கு இன்னொன்று சொல்கிறேனே, இதை சால்வ் பண்ணணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. இதில் என்ன சால்வ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? அவங்க மனநிலை அப்படின்னா அதை விட்டுட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, சூர்யா ஏன் நீ இப்படி பண்ணுன, ஏன் நீ வாங்கின காசை திருப்பி கொடுத்த, இப்போ அதனால் எனக்கு ஏதாவது நட்டமா? இல்லை நான் கேட்குறேன், மெர்சி மாட்டே கேட்குறேன், நீங்கள் கொடுத்த காசை திருப்பி உங்ககிட்ட கொடுத்துருந்தாதான் இவளுக்கு நட்டம். அந்த காசை என்கிட்ட அவள் கொடுத்தான்னா இவளுக்கு நட்டமே கிடையாது. அதைத்தானே நான் காலையில் வீடியோவில் சொன்னேன். நீ பணத்தை போடுறதா இருந்தால் அந்த அம்மாவுக்குள்ளே போட்டிருக்கணும், ஏன் எனக்கு போட்டேன்னு சொல்லி தானே நான் கேட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் நான் எப்படி குற்றவாளி ஆனேன்? முதல் இதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும், ரைட்டா? நான் இப்போ கமெண்ட் போடுறவனுக்கு பதில் சொல்கிறதா இல்லை இந்த அம்மா போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கு பதில் சொல்கிறதானே எனக்கு புரியலை. ஏதோ ஒன்று பதிலை சொல்கிறேன். ஏன்னா இதில் இனிமேல் நான் சொல்கிறேன், தேவையில்லாமல் யாரையுமே, ஏன்னா அந்த அம்மா ரெண்டு தடவை எனக்கு சொல்லுச்சு, உண்மைதான், அண்ணே என் விஷயத்தை பேசாதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லுச்சு. அதையும் மீறி நான் மனசு கேட்காம தான் நான் பேசுகிறேனே தவிர எனக்கு இதில் வந்து ஒரு துளி கூட இவளுக்கோ அவளுக்கோ இல்லை மெர்சிமாவுக்கோ சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுனால எனக்கு எந்த லாபமும் கிடையாது. நான் வந்து பழகுற பழக்கத்துக்கு என்னைய நல்லவன், என் மனசாட்சிப்படி நான் நடக்கிறேங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் இவ்வளவு சண்டையும் போடுறேன், இவ்வளவும் பண்ணுறேன். நான் சுமி கூட நீங்கள் சமாதானமாக போனதா நான் சொல்லவே கிடையாது, எந்த இடத்துலையும் நான் குறிப்பிடவே கிடையாது. ஸோ வந்து நான் அந்த அந்த வார்த்தையை யூஸ் பண்ணலை, சரியா? அப்படி எந்த இடத்துல நான் யூஸ் பண்ணேங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை நான் பார்க்குறேன். அப்படி நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்தால் நான் அந்த கருத்தை வாபஸ் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா நான் இப்போ மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ரைட்டா?
நீங்கள் கொஞ்சம் உங்கள் விஷயத்தில் அதில் இருந்து தள்ளியே இருங்கம்மா ப்ளீஸ். சரியில்லை கட்டப்பை. ஓம் முருகா ஓம் முருகா, உன்னைய நான் பல நாள் பார்த்துட்டேன். இந்த குடும்பத்துக்கு சாம்பிராணி புகை போட்டு அதை அப்படியே பொருத்தி விடுறதுல நீ தான் ஒன்றா நம்பராக இருக்கங்கிறத நான் பல விஷயம் பார்த்துருக்கேன். என் லைவில் மாத்திரம் இல்லை, அந்தம்மா லைவ்லையும் போய் இப்படி தான் நீ இப்போ கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்க. ஆ பூரா கெடுதலக்காரங்களா இருக்காங்க. ஆ ஒரே ஒரு ஆள் தான் வெல்கம்னு போட்டிருக்கு. அக்கா நான் நாமக்கல்லேருந்து தீபா, உங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிச்சு முடிவெடுங்க. இந்த பொதுவாக விட்டுருச்சா இதான் நல்லது, யார் பக்கம் போகல, உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதுபடி முடிவெடுங்கள். யார் பக்கமும் நீங்கள் பேச வேணாம். ஜென்யூனாக போட்டுருச்சு கமெண்ட். நாமக்கல் தீபா உனக்கு ஒரு நன்றி, அவ்வளவுதான். நான் என்ன அடுத்தவங்க கமெண்டெல்லாம் பார்க்காம படிக்காமல் இருக்கேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? எல்லார் கமெண்ட்டையும் படிப்பேன், எல்லார் கம்யூனிட்டி போஸ்ட்டையும் பார்ப்பேன். யார் மனசில் எது உண்மையாக வந்திருக்கு இல்லை எது சும்மா போலியாக வந்திருக்குங்கிறதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன். ரைட்டா? ரைட் மேடம், அந்த சுமி ஆடியோ போட சொல்லி பிரச்சனை பண்ணுது, என்ன திட்டுறா, ஆடியோ போட்டு சத்யா பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? இந்த சுமி வாயை மூட சொல்லுங்கள் மேடம். நான் ஒன்று சொல்லவா, இதுக்கு தான் நான் பேசுகிறேன். உடனே என்னைய வந்துக்கிட்டு குற்றவாளி ஆக்கிடுறாங்க, எல்லாருக்கிட்டையுமே நான் பகையாளி ஆக்கிக்கிறேன். ஆடியோன்னு ஒன்று இருந்தால் அதை போட வேண்டியது தானே. அவன் மூக்குப்பொடியோடைய கேரக்டர் உலகத்துக்கே தெரியும். அவன் முத வந்தப்போ எப்படி இருந்தா, போக போக வந்து அதில் என்னென்ன பொடி வச்சு பேசுகிற, யார் யாரை ஏற்றி விடுற. நான் வந்து இந்த குடும்பம் கலையாமல் இருக்கணும், எல்லாரும் பேரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து ஒரு விஷயம், சுமி விஷயம், சுமி பேசிச்சா பேசலையான்னு இப்போ வரைக்கும் ஆடியோ ஆதாரமோ வீடியோ ஆதாரமோ எதுவுமே கிடையாது. ஆனால் சொன்ன வார்த்தைகள் இப்படி இப்படி பேசியிருக்குங்கிறத வச்சு இந்த அம்மா ஒன்று பேச, சுமி பதிலுக்கு ஒன்று பேச, திருப்பி வந்துக்கிட்டு மூக்குப்பொடி வந்துக்கிட்டு சூர்யாவும் அப்படி பேசியிருக்கா, அது எனக்கும் தெரியும், ஆனால் அதுக்கு ரெக்கார்டு இல்லைன்னு சொல்லி கோர்த்து விட. ஆக இதில் யார் உண்மையிலே வந்து குடும்பம் கலைச்ச ஒரு இவங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நான் இது களையக்கூடாதுன்னு நினச்சி நான் பேசினேன். இப்போ அது குழஞ்சு களைஞ்சு அப்படியே ஒரு மாதிரி போயிருச்சு. நான் இனிமேலும் வந்துக்கிட்டு இது விஷயமா நான் பேச விரும்பலை. நீங்கள் போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டு நீங்கள் நாலு மணிக்கு என்ன பேச போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் என்னுடைய கருத்தை நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இதில் எது, அதாவது இதில் ஏதாவது தப்பு என் மேலே இருந்தால் அதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறதுக்கு தயங்க மாட்டேன். இந்த அதுக்குள்ளே இது பாரு, சுமி ஒரு பக்கம் கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு வச்சுருக்கு. அடியே மூக்குப்பொடி அறக்கலட்டு முண்டை, என் ஐடியில் வந்து பொழைக்க வந்த ஐயோ ஒரு ஆத்தா அப்பனுக்கு நீ எல்லாம் பிறந்தவளாக இருந்தால் இந்த ஐடியை டெலீட் கொடுத்துட்டு உன் உழைப்பில் வாடி புடுங்கி போட்ட எச்சியில் திங்கிற எடுவட்ட முண்டை. ஐயோ இவ ஏன்டா வாயே அடங்க மாட்டேங்குது. இப்போ இந்த அம்மாவுடைய இதை பார்த்துக்கிட்டு இருந்தேன், வெளியே வந்துட்டேன். வந்துட்டு திருப்பி உள்ளக போகிறேன். இந்த மூணு நிமிஷத்துக்கு முன்னால் அந்த போட்டு வச்சிருக்காடா சுமி அபிஷியலு. ஆ கொடுத்தது கொடுத்துட்ட, கழுதைக்கு வாக்கப்பட்டுட்ட, அப்புறம் கணக்குதுன்னா எப்படி? நான் பா எங்கிட்ட எங்கிட்டலாம் நான் மாட்டிட்டு முழிக்கிறேன்னு பாருங்களேன். நல்லா இவ பாருங்க ஒரு பக்கம், இவ இவளே வினையை தூக்கி நான் சொல்கிறேன், அவளையெல்லாம் ப்ரமோட் பண்ணி விடாத, லிங்கை போடாத, உன் வேலையை பார்த்துட்டு மூடிக்கிட்டு இருன்னா கேட்கல. அவசரப்பட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு அடியே மூக்குப்படி முண்டை, அடியே நீ வந்து ஐடி ஐ அடியே முதர்ந்து அடி அடியே அடியேன்னா வருவாளா அவ? அவன் நல்லா ருசி கண்ட பூனை, அவ இனிமே வருவாளா? லூசுத்தனமாக பண்ணிக்கிட்டு எல்லார் மேலேயும் போட்டுக்கிட்டு எல்லாருமே ஒரு விஷயத்தில் அவசரம் கொடுக்க நீ பண்ணுனா அது ஓந்தலையில் நீயே அள்ளி போட்டுக்கிட்ட. இது வந்து இப்போ வந்து உட்காந்துட்டு அவள் அழினா அவள் ஒரு சூடு சொரணை இல்லாதவ அழிக்க மாட்டா. நீ பண்ண முட்டாள்தனத்துக்கு அவள் என்ன பண்ணுவா சொல்லு? உனக்கு ஒருத்தையும் கூட என்ன ஒரு கமெண்ட் கூட போடலை. இப்போ தான் நீ மூணு நிமிஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் போட்டு. சரி இந்தா என் தங்கச்சி பிள்ளை இதுக்கு வர்றேன், கமெண்ட்டுக்கு இரு வர்றேன், இருங்கடா வர்றேன். நீங்கள் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் அக்கா, நான் நாமக்கல் படித்தாச்சு. இருங்க மேடம், அந்த சுமி ஆடியோ போட சொல்லி இதை தானே படிச்சுக்கிட்டு இருந்தேன் இப்போ நான். ஆ ஆடியோ இருந்தால் போட சொல்லுங்கள். ஆடியோ இல்லாத ஆடியோ ஒன்று இருக்குன்னு சொல்லி உருட்டவும் செய்யலாம். எதாக இருந்தாலும் உண்மையை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்பலாம்ல, இல்லை எனக்கு அனுப்ப சொல்லுங்கள், என் நம்பர் இருக்குல்ல. உண்மையிலே அந்த மாதிரி பேசியிருந்தா ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக நானே நீதிபதியாக இருந்து அப்படி ஒரு ஆடியோ இருக்குமா இல்லைம்மா ரெண்டையுமே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். எப்படி சொல்கிறீங்க? இது நியாயமான பேச்சு தானே. ஆடியோ இருக்குது ஆடியோ இருக்குன்னு சொல்லி இவ சொல்கிறதும் இவ இல்லை இல்லைன்னு சொல்கிறதும் ரெண்டு பேருக்கும் பதிலாக அந்த ஆடியோவை எனக்கு அனுப்புங்க. நான் கேட்டுட்டு நான் உண்மையிலே இருந்தால் இருக்குங்கிறேன், இல்லைன்னா இல்லைங்கிறேன், பார்த்துக்கிறலாம். எதுக்கு இது வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையா? நான் இவ ரெண்டு பேர்த்துக்குமே சொல்கிறேன் நான். ம் இன்னும் உங்கள் பேரை கெடுத்து விட உங்கள் அண்ணா உங்கள் அண்ணான்னு உங்கள் வாயில இனிமேல் சொல்லாதீங்க. கேவலமான பணம் காகித குப்பை தான் அவர்களுக்கு தெரியும் மெர்சி சிஸ்டர். உண்மையான அன்பு என்பது அவங்க மூணு பேருக்குமே தெரியாது. இன்றுடன் முட்டுப்புள்ளி வைங்க சிஸ்டர். யார்? ராம்கோபி. எச்சக்கலை நாயே, பிச்சைக்கார நாயே, பரதேசி நாயே, என்ன நான் ப பணத்தை வந்து நாங்கள் வந்து பேப்பர் மாதிரி பார்க்குறோம், நான் பார்க்குறேங்கிற உண்மையான அன்புனா முற்றுப்புள்ளி வைக்கணுமா? சரி, இப்படி எத்தனை பேர் குடும்பம் கலைக்கிறதுக்கு கிளம்பியிருக்கீங்க? ஏண்டா இன்னும் உங்கள் பேரை கெடுத்து விட உங்கள் அண்ணான்னு வாயில சொல்லாதீங்க. என்னை அண்ணேன்னு சொல்லாமல் ஒக்கா புருஷனையா வந்து சொல்லுவாங்க அண்ணேன்ட்டு. ஏண்டா எச்சக்கலை நாயே, விளக்க மாதிரி பிஞ்சு போயிரு உனக்கு. ராம்கோபி, உனக்கு நான் மரியாதையாக சொல்லிக்கிறேன், இதோட ஓடி போயிரு. தேவையில்லாமல் வந்து தே இந்த மாதிரி கேவலமான பணம், கேவலமான இந்த பேச்சு பேசுகிற வச்சேன்னு வைவேன், நீ பெரிய ரொம்ப யோக்கியமானவடா. உன்னைய பற்றி உன் ஊரில் உன் வீட்டில் வந்து கேட்டாதான்டா தெரியும். தெருப்பொறிக்கி நாயே, முகரையும் மூஞ்சியும் பாரு, வர்றியா ஆளும் மண்டைகளையும். நான் என்ன சொல்கிறேன், கமாண்டு போடுறவன் ஆயிரத்தெட்டு கமாண்டை போடுவேன். பிரச்சனையை அவன் வேணும்னே கிளப்பி விடுவேன். எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. உனையவும் என்னையவும் பிரிக்கிறது தான் இவங்க டார்கெட். இவங்க டார்கெட்டு சூர்யாவோ சுமியோ கிடையாது. என்னதான் பிரச்சனை வந்தாலும் இந்த பிள்ளை அண்ணா அண்ணாங்குதே, அப்போ இவனை முத கலட்டி விடணும். இவனை முத வந்து இவங்க கிட்ட இருந்து பகைமை உண்டாக்கணும். இவன் இவன் விலகுனான்னா பெரிய ஒரு பூகம்பமே வெடிக்கும். இவன் வந்து அழுது சீனை போட்டு காலையில் வீடியோவில் அந்த அம்மா வந்து கல் மனசை கரைச்சிடுறேன். அப்போ இவனை எப்படிடா ஏற்றி விடுறது? நீ போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டு அவங்களுக்கு நல்ல அல்வா சாப்பிட்டா மாதிரி. ஆஹா, இதைத்தானே நம்ம எதிர்பார்த்தோம், இந்த நடந்துருச்சுடா, விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி இப்போ சரியான கங்கணத்தோடு இருக்காங்க. நாலு மணி லைவுக்கு அப்படியே காத்துக்கிட்டு இருக்காங்க. பெட்ரோல் கேனோட, மண்ணெண்ணெய் கேனோட, விறகு எருவாட்டி சாணி கீனி எல்லாத்தோடையும் இருக்காங்க. நீ பேசுகிற பேச்சில் தான் அவங்களுக்கு அல்வா சாப்பிட்றதா இல்லை ஐயய்ய இந்த பிள்ளை என்னன்னாலும் அவங்க அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி போகிறதாங்கிறது இனிமே தான் தெரிய வரும். அதுக்குத்தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நாலு மணிக்கு என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா தப்பு செஞ்சால் நான் ஒத்துக்கிட்டு போகிறவன், தப்பே செய்யலைன்னா நான் தலை நிமிர்ந்து நிற்கிறவன். என் தங்கச்சியை நான் மதித்து தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். வேறு யாருக்காகவும் இந்த நேரம் இப்போ வீடியோ போடணுங்கிற அவசியமே எனக்கு கிடையாது. அப்படி சம்பாரித்து இந்த இவ கவட்டைக்குள்ளே கொட்டணுங்கிறதும் எனக்கு கிடையாது. நான் பாட்டுக்கு சாப்பிட்டு பேசாமல் அடுத்து தூங்கலான் இருந்தேன். ஆனால் இனி தூக்கம் கிடையாது. இப்போ வீடியோ போட்டேன்னா இதை மெர்சிமா பார்க்கும், நாலு மணி லைவுக்கு வரும். நாலு மணி லைவில் என்ன அண்ணன் பேசுனது சரியா தவறா அப்படிங்கிறத அந்த பிள்ளை சொல்லட்டும், அப்புறம் பார்த்துக்கிறலாம். இப்பயும் சொல்கிறேன், நீ யாருக்கிட்டையும் சமாதானமாக போகணுன்னு நான் சொல்லலை, சூர்யா கிட்ட சமாதானமாக போகணுன்னு சொல்லலை, இவங்க ரெண்டு பேருக்கு உதவி பண்ணுன்னு சொல்லலை, பண்ணாதன்னு சொல்லலை. உலகத்தை புரிஞ்சுக்கன்னு தான் சொன்னேன். பணத்துக்காக யார் இருக்கா, குணத்துக்காக யார் இருக்கா, பாசத்துக்காக யார் இருக்கா, இல்லைப்பா வேற எது, அதாவது சு தனக்கு ஒரு வரட்டு கௌரவம், அந்த சுயநலம், நான்லாம் பெரிய ஆள், நான்லாம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்டு பேசின சூர்யா, அதை பற்றி நீ பேசி ஆகணும் சரியா? எல்லாத்துக்காகவும் தான் இப்போ நான் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கேன். நாலு மணிக்கு சந்திப்போம். ஓகேவா? பாய்.